எந்த ஆட்சியும் எல்லா தரப்புக்கும் நல்ல பேர் வாங்க முடியாது, அதிருப்தி இருக்கும். அந்த அதிருப்தி எதுக்குன்னா, எப்பா இவன் வரவே கூடாதுடா அப்படின்னு போனால் தான் ஆன்டி இன்கம்பன்சி. அரசூழியருக்கு அதிருப்தி இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லல. பழைய பென்ஷன் ஸ்கீம் கொடுக்கல, அவங்க சில வாக்குறுதிகள்லாம் இது பண்ணலன்னு சொல்லிட்டு அதிருப்தி. அதுக்காக வந்து திமுக ஓட்டு போடாமல் போயிடுவாங்களான்னு சொன்னால், bjp பொறுத்த வரைக்கும் அவங்க கூட சேர்ந்துட்டா வாஷிங் மிஷினில் போட்டு எடுத்துடுறாங்க. ஊழல்னு சொல்லி நடவடிக்கை எடுத்தால் முதல்ல எடப்பாடி மேலே எடுக்கணும். அவங்க எடப்பாடியை பக்கத்தில் வச்சுக்கிட்டு திமுக ஊழல் செய்யுதுன்னு சொல்லி சொன்னால், இந்த கூட்டணி நாளைக்கு சீட் ஷேரிங் முடிகிற வரைக்கும் உறுதியானதாக நான் ஏற்றுக்கணும். நூற்றி பதினேழு சீட்டு உனக்கு, நூற்றி பதினேழு சீட்டு எனக்கு. எங்கள் கூட்டணியில் இருக்கிற மற்ற கட்சிகளுக்கு நாங்கள் கொடுத்துக்கிறோம், நீங்கள் நூற்றி பதினேழு நின்று அப்படின்னு பேசியிருக்காங்க. அதுதான் எடப்பாடி எழுதி சொல்கிறார். நீ சொல்கிற உடன்பா நிபந்தனை ஏற்றுக்கிறேன், அண்ணாமலை தூக்கணுமா ஏற்றுக்கிறேன், நான் சொல்கிறதுக்கு நீ ஒத்துக்கோ. நூற்றி பதினேழு சீட்டு கொடுப்பாரா? ரெண்டாம் கட்ட தலைவரில் சில பேர் ஏற்றுக்க மாட்டாங்க.
ம்
அதிலே ரெண்டு பிரிவு இருக்க, bjp கூட்டணி வேணும்னு ஒரு பிரிவு, வேண்டான்னு ஒரு பிரிவு இருக்க தான் செய்யுது. ஜெயக்குமார் ஏற்றுக்கிறாரா பாஜக கூட்டணியை? அப்படியே இருந்தபடியே இருந்திருந்தா கூட சரி போ என்ன பண்ணுறதுன்ட்டு இருந்திருப்பாங்க. வெளியில் வந்துட்டு திரும்ப போய் சேர்ந்ததை தொண்டர்கள் ஏற்க மாட்டாங்க. ரொம்ப ஹார்ட் கோர் டி ஏடிஎம்கேன்னு இருக்காங்க பாருங்க, அவங்க வேணா சில பேர் வந்து இதை தவிர எங்கே என்ன பண்ணால் தப்போ ரைட்டோ அதிமுக தான் அப்படின்ட்டு ஓட்டு போடுறவங்க தவிர, பொதுவாக ஒரு மிதவாதமாக இருக்கிற கட்சியில் தொண்டர்கள் குலத்தோர்களை வந்து அவரை ஏற்றுப்பாங்க, நயினார் நாகேந்திரனை ஏற்றுப்பாங்க ஒழிய bjp ஏற்றுப்பாங்கன்னு சொல்ல முடியாது.
ம் ம்
நயினார் நாகேந்திரனை வேணால் ஆதரிக்கலாம் ஒழிய, நயினார் நாகேந்திரனை வந்து பாஜக தலைவர் ஆக்கிட்டதுனாலே முக்குலத்தோர் பூரா ஓட்டு போடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. கீழடி ஆய்வை மூடினவங்க தானே இவங்க. கீழடி அகழாய்வை மூடிவிட்டு அதனுடைய ஆய்வறிக்கை இன்னைக்கு வரைக்கும் வெளியிடாமல் வச்சிருக்குது மத்திய தொல்லியல் நிறுவனம்.
ம்
அப்போ ஏன் தமிழுடைய பெருமை வெளில போயிடக்கூடாது? சொல்லும்போது வாயளவில் சொல்லுவாங்க, தமிழர் பெருமைகளை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக மோடி பாடுபடுகிறார் அது இதுன்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறது பூரா பொய், இது பூரா நாடகம், வெறும் வாய் வார்த்தை என்பது தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சு வச்சிருக்காங்க.
ம்
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். Seven two double zero zero four zero six one nine.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Era Kumar அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக பாஜக கூட்டணி ஏற்கனவே சமிக்கையாக பலரும் இந்த கூட்டணி உறுதியாகும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கப்பட்டது. இன்றைக்கு உள்துறை அமைச்சர் amit shah முன்னிலையில் தமிழ்நாட்டில் அதிமுக தலைமையில் கூட்டணி, மத்தியில் பாஜக தலைமையிலான கூட்டணி அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. முதல்ல பாஜக கூட்டணி அப்படின்னாலும் இன்னும் ஓராண்டு காலம் இருக்குது, இன்னும் தேர்தல் கூட அறிவிக்கலை. ஓராண்டுகளுக்கு முன்பே இந்த கூட்டணி இப்போ உறுதி செஞ்சிருக்கிறத எப்படி பார்க்கறது? பாஜக கூட்டணியை எப்படி பார்க்கறது?
உங்களுக்கு நோக்கம் என்னன்னா, பாஜக இங்கே தனியாக நின்று ஒன்றும் பண்ண முடியாது.
கூட இருக்கிற பாமகவும் பாஜக விட்டு போயிடும் போல இருக்கு. ராமதாஸ் கையில் எடுத்துட்டார் அந்த கூட்டணியை. பாஜக கூட்டணி போன முறையே அவர் மக்களவைத் தேர்தலே ராமதாஸ் விரும்பலை அங்கே போயிட்டு. இப்போ அவர் என்ன நினைக்கிறாரு, அந்த அதிமுகவோட கூட்டணி வச்சுருந்தா குறைந்தபட்சம் தருமபுரியாவது வெற்றி பெற்றிருக்க முடியும், அது போச்சு, அதிமுக ரெண்டு இடம் வெற்றி பெற்றிருக்கும்னு அவர் நம்புகிறார். அதனால் வந்து அன்புமணி எடுத்த முடிவு தவறான முடிவுன்றதுனால தான் அவங்களுக்குள்ள அந்த ரிஃப்ட் வந்தது. பத்தாயிரத்துக்கு சௌமியா அன்புமணி போட்ட வேட்பாளர் மாற்றிட்டு சௌமியா அன்புமணி அங்கே நிற்க வச்சதுன்னு ராமதாஸுக்கு உடன்பாடு இல்லை, குடும்பமே கொண்டாந்து. அதனால் வந்துட்டு பாமகவும் போயிடுச்சுன்னா ஒன்றும் பெருசாக ஆட்கள் யாரும் இல்லாமல் போயிடும். இப்போவே நம்ம ஸ்ட்ராங் பண்ணிடணும், அதிமுக கூட்டணி ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு முன்னாடி அதிமுக நம்ம இழுத்துடணும் அப்படின்றதுக்காகத்தான் ரைடுகளெல்லாம் நடத்தி அவர் சம்பந்தி வீட்டில், எடப்பாடி சம்பந்தி வீட்டில் ரைடு, இளங்கோவன் வீட்டில் அதெல்லாம் பண்ணி ஒரு மாதிரி அதில் செங்கோட்டையனை வச்சு கட்சி உடைப்போன்ற மாதிரி அது ஒன்றை கிளப்பி விட்டு அவரை கூப்பிட்டு பேசி இவரை வழிக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி கூட்டணிக்கு முழு மனதோடு உடன்பட்டதாக தெரியல. ஜாயிண்ட் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடத்துகிறாங்க, ரெண்டு பேரும் பேசணும்ல. ஆமாம் நாங்கள் கூட்டணி, ஏதாவது ஒரு வரி நாங்கள் தேர்தலுக்கு பிறகு மற்றெல்லாம் பேசுவோம், சீட் ஷேரிங் அதுக்கப்புறம் தேர்தல் நெருக்கத்தில் பேசுவோம், ஆனால் கூட்டணி உறுதி அப்படின்ற வார்த்தை எடப்பாடி வேலையை வச்சா வய திறக்கல. amit shah டெல்லியிலிருந்து எடப்பாடி சந்தி
இல்லை, அனைவரும் ஒப்புக்கிட்டு தானே அந்த ஜாயிண்ட் கான்ஃபரன்ஸ், அதை ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பண்ணுறாங்க. அப்படி இதுக்குள்ளேயே நம்ம சந்தேகத்தை எழுப்ப வேண்டியது இருக்கா?
காலையில் வந்து பத்து மணிக்கு சொல்லி பன்னெண்டு மணிக்கு சொல்லி அஞ்சு நாலு மூணு சொல்லி அஞ்சு மணிக்கு ஒரு வழியாக எடப்பாடி வந்துட்டார்.
ம்
ஏழு சேர் போட்டிருக்கு, எல்லாம் கிண்டல் அடிக்கிறாங்க போட்டிருக்கு, யாரையும் காணோம், ஒருத்தவங்களும் வரல அப்படின்ட்டு.
ம் ம்
அது வரைக்கும் என்ன நடந்துகிட்டு இருந்துச்சு? அண்ணாமலையை தூக்கு, அதுக்கப்புறம் நான் வரேன், இல்லைன்னா வர முடியாது.
ம்
அதில் உறுதியாக இருந்திருக்கார் எடப்பாடி. அண்ணாமலை மாற்றின பிறகு தான் வருவேன் அப்படின்னு.
ம்
டெல்லியில் போனார், பேசிட்டு வந்தார். வெளியில் வந்து என்ன பேசணும்னு கேட்டால், நான் மாநில பிரச்சனைக்காக பேசினேன், கூட்டணி பற்றி பேசுனேன்னு சொல்லல. அடுத்த நாள் amit shah அறிவிக்கிறார் கூட்டணி அதிமுக சேர்ந்து என்டிஏ கூட்டணியை ஆட்சி அமைக்கும் அப்படின்னு.
ம்
என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும்னா என்ன அர்த்தம்? அப்போ அதிமுக கூட்டணி என்ன?
ம்
இங்கே வந்து அங்கே ஆளுங்கட்சியாக இருக்கலாம், இங்கே நான் தான் பெரிய ஆள், மேஜர் பார்ட்னர் நான் தான், நீங்கள் மைனர் பார்ட்னர் தான், நான் தான் கொடுப்பேன், நீங்கள் வாங்கிக்கணும்.
ம் ம் ம்
அங்கே பேசும்போது என்னென்னா ரெண்டு விஷயங்கள் வந்து அடுத்தது இந்த இது ஒன்று ரெட்டை இலையை வேறு இடைஞ்சல் பண்ணி வச்சுருக்காங்க. தேர்தல் கமிஷன் ஆணையம் விசாரிக்கலான்ட்டு. தேர்தல் ஆணையம் என்ன சொல்லும்? amit shah மோடி என்ன சொல்கிறாங்களோ அதான் சொல்லும்.
ம் ம்
கூட்ட அதையும் ஒரு மிரட்டல் இருப்பாங்க, ஒழுங்காக இருந்து கூட்டணிக்கு வந்தீங்கன்னா ரெட்டை இலை கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது அப்படின்ட்டு.
ம் ம்
இந்த கூட்டணி நாளைக்கு சீட் ஷேரிங் முடிகிற வரைக்கும் உறுதியானதாக நான் ஏற்றுக்க மாட்டேன்.
ம் ம்.
எடப்பாடி ஏதோ பேசாமல் உட்காந்துருந்தார், வேற வழி இல்லை இன்னைக்கு அவருக்கு. இல்லைன்னா இன்னொரு ஒரு வருஷத்துக்கு இடி ரைடு அது இது இந்த பிரச்சனையெல்லாம் சமாளிக்கணும். கொஞ்ச நாள் நிம்மதியாக இருக்கலாம்ல, கட்சி பார்த்துட்டு போனோம் பாடு. அதில் இவர் எடப்பாடி மிரட்டலுக்கெல்லாம் ஒரு பயப்படுற ஆள் கிடையாது. ஆனால் அந்த செகண்ட் லைன் லீடர்ஸில் சில பேரே வந்து பாஜக கூட்டணியை விரும்புகிறாங்க. ஏன்னா கேஸு பிரச்சனை இல்லை மாட்டோன்றதுக்காக. அதனால் வந்துட்டு அவங்களையும் சமாளிக்கணும். இப்போக்கி கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் சீட் ஷேரிங் டெல்லியில் பேசப்பட்டது என்னென்னா, நீங்கள் மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணி பதினெட்டரை சதவீதம் வாக்கு வாங்கியிருக்கு, நீங்கள் இருபது சதவீதம் வாங்கியிருக்கீங்க, கிட்டத்தட்ட பெரிய வேறுபாடு கிடையாது. அதனால் நூற்றி பதினேழு சீட்டு உனக்கு, நூற்றி பதினேழு சீட்டு எனக்கு, எங்கள் கூட்டணியில் இருக்கிற மற்ற கட்சிகளுக்கு நாங்கள் கொடுத்துக்குறோம், நீங்கள் நூற்றி பதினேழு நின்றுக்குங்க அப்படின்னு பேசியிருக்காங்க. அதுதான் எடப்பாடி எழுதி சொல்லிட்டார். நீ சொல்கிற உடன்பா நிபந்தனை ஏற்றுக்கிறேன், அண்ணாமலை தூக்கணுமா ஏற்றுக்கிறேன், நான் சொல்கிறது நீ ஒத்துக்கோ. நூற்றி பதினேழு சீட்டு கொடுப்பாரா? போன முறை இருபத்தொன்று அறுபது சீட்டு கேட்டு கொடுக்க மாட்டேன்ட்டார். ஓபிஎஸ் நாற்பது கொடுக்கலான்னாரு, பேசாமல் இருந்து இருபது சீட்டில் முடித்தார். சில விஷயங்கள் வந்து எடப்பாடி மீது ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம், அது வேறு. ஆனால் கட்சியை ஸ்ட்ராங்காக கூட்டணி யாருக்கு எவ்வளோ கொடுக்கணும் பிடிச்சி நிறுத்துறதுக்குரிய தைரியமும் துணிச்சலும் அந்த திறமையும் எடப்பாடிக்கு இருக்குது. கட்சி நடத்த தெரியுது அவருக்கு நல்லா இருக்கும். கட்சியில் எல்லாரையும் அரவணைச்சிக்க முடியுது.
இப்போது பாஜக கூட்டணியில் அதிமுக வெளியே வரும்போது என்ன காரணங்கள் சொல்லப்பட்டால், சிறுபான்மையினருடைய வாக்கு, பாஜகவுக்கான எதிர்ப்பு இங்கே இருக்குது,
கிடைக்கிறத விட கிடைக்கிற ஓட்டு கிடைக்காம போச்சு,
கிடைக்காம போச்சு, இப்படி பல விஷயங்கள் இருக்குது. இப்போ அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணுறதுக்காக ஏற்கனவே திமுக வந்து பாஜகவோட கூட்டணி வைக்கும்போது காமன் மினிமம் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிபந்தனை வச்சு கூட்டணி வச்சாங்க.
ஆமாம்.
இன்றைக்கு அதே ரூட்டை இன்றைக்கு அதிமுக எடுக்கும்போது காமன் மினிமம் ப்ரோக்ராம் இப்படி உருவாக்கி நாங்கள் ரெண்டு பேருக்கு இடையிலான பொதுவான
எந்த நிபந்தனையும் இல்லாமல் கூட்டணி தான் சொல்லிருக்காரு அமித்ஷாவே.
எந்த நிபந்தனை காமன் மினிமம் ப்ரோக்ராம் உருவாக்குவோம்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேருக்கு இடையே இல்லை, அப்படி உருவாக்குனா அது அதிமுகவுக்கு இந்த பாஜக எதிர்ப்பு ஓட்டுகளா இருக்கக்கூடிய சாதகமாக அமையுமா?
உருவாகாது. இல்லை இல்லை, வாஜ்பாய் பீரியடுக்கு அதிமுக கூட்டணி வச்சுது. இவங்க என்ன நிபந்தனைகள் சொல்லுங்கள்? காமன் சிவில் கோடு கொண்டு வரக்கூடாது, காஷ்மீர் த்ரீ செவன்ட்டி நிற்கக்கூடாது, ராமர் கோயில் கட்டுன்னு சொல்லக்கூடாது, இதெல்லாம் வச்சாங்க இல்லையா? ஹிந்தி திணிப்புன்னு சொல்லக்கூடாது, சமஸ்கிருதம் கொண்டாடக்கூடாது எல்லாம் சொல்லி எல்லாத்தையும் வாய் மூட்டு இருந்தாங்களா? காங்கிரஸ் கவர்மெண்ட் மாதிரி தான் வாஜ்பாய் கவர்மெண்ட் இருந்துச்சு. அப்புறம் ராமர் கோயில் பற்றி யாரும் பேசலையே, த்ரீ செவன்ட்டி பற்றி யாரும் பேசலையே, காமன் மினி கோடு கொண்டு பேசலையே. இன்றைக்கி எல்லாம் முடிஞ்சிச்சேன். சிஏ சட்டம் கொண்டாந்தாச்சு, த்ரீ செவன்ட்டி இம்ப்ளிமெண்ட் பண்ணியாச்சு, காஷ்மீரை பொழந்தாச்சு, ராமர் கோயில் கட்டியாச்சு.
ம்.
வேற ஒன்றும் செய்ய வேண்டிய என்ன இருக்குது?
இல்லை நீட்டு மு இல்லை இப்போ நீட்டு விஷயம் இருக்குது, மும்மொழி கொள்கை விஷயம் இருக்குது, டீலிமிட்டேஷன் இருக்குது.
வக்ஃப் வாரியத்துக்கு கொண்டாந்துட்டாங்க. ம்
இப்படி அதிமுக முரண்பட்டு நிற்கக்கூடிய பாஜகவுடைய அரசியல் புள்ளிகள்லாம் இருக்குங்களா? இதை சமாளிப்பதற்கு தமிழ்நாட்டில் இதுக்கு எதிரான விஷயங்கள் இருக்கும்போது இதை அதிமுக சமாளிப்பதற்கு இந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம்ங்கிற இந்த விஷயம் ஒரு எடுபடுமான்னு கேட்குறேன்.
அது இவங்க பேசக்கூடிய துணிச்சல் எடப்பாடிக்கும் கிடையாது, அவங்க ஏற்றுக்கவும் மாட்டாங்க. கேட்டாங்களே என்ன டிமாண்ட் வச்சாங்க ஏடிஎம்கேன்னு ப்ரெஸ் மீட்டில் கேட்டாங்கல்ல, எந்த டிமாண்டும் கிடையாது, நிபந்தனை இல்லாமல் எங்களுக்குள்ளே வந்து இயல்பாக ஏற்பட்ட இயற்கையாக ஏற்பட்ட கூட்டணி தான் சொன்னாங்க ஒழிய அதை பற்றி நாங்கள் பின்னால் பேசிப்போம் பேசியிருக்கோம்.
ம்.
இப்போ நாங்கள் வெளியில் சொல்ல முடியாது, அப்புறமா சொல்லுவோம்னாச்சும் சொல்லணும்ல, சொல்லலையே.
ம். ம்.
முன்னாடி எப்படி கூட்டணி அது மாதிரி கூட்டணி, அவ்வளோதான். கொள்கைக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. கொள்கைக்காகலாம் நாங்கள் கூட்டணி வைக்கல, தேர்தல் கூட்டணி இது, அவ்வளோதான்.
ம்.
அதனால் எந்த நிபந்தனையும் இவங்க வைக்க மாட்டாங்க. நிபந்தனை ஏற்றுக்கக்கூடிய கட்சியும் இல்லை பாஜக. அடுத்து என்ன இனிமேல் எல்லாத்தையும் முடிச்சாச்சு, இனிமேல் என்னத்தை நிபந்தனை வைப்பீங்க? இதெல்லாம் கொண்டு வந்ததெல்லாம் நிறுத்தி வைப்பீங்களா? கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்கல்ல. இந்த கூட்டணி நான் தான் சொல்கிறேனே, சீட் ஷேரிங் முடிக்கிற வரைக்கும் இந்த கூட்டணி உறுதின்னு சொல்கிறது நம்ப மாட்டேன்.
ம்.
ஆனால் முதல்ல வந்து இவங்க என்னைக்குனாலும் திரும்ப அங்கே போவாங்க, அது தெரியும் எனக்கு.
ம்.
போன மக்களவைத் தேர்தலில் இவங்க கூட்டணி இல்லைன்னு சொல்லி அறிவிக்கும் முன்னாடியே நான் சொன்னேன், பிளான் ஏ பிளான் பின்னு வச்சுருக்கான்னு ஒரு தொலைக்காட்சியில் பேசும்போது சொன்னேன்.
ம்.
ஒன்று சேர்ந்து நிற்கிறது, இல்லைன்னா நீங்கள் தனியாக நில், நான் தனியாக நிற்கிறேன், வெற்றி பெற்று வந்தபிறகு கூட்டணியில் ஒன்றா சேர்ந்துப்போம்.
ம். ம். இப்போது இன்னொரு விஷயம் என்னன்னா, நீ இப்போ அதிமுக வந்து பாஜக கூட்டணி வெளியே வரும்போது தொண்டர்கள் பார்த்தாங்கன்னா வெடி வெடிச்சு கொண்டாடினாங்க, பட்டாசு வெடிச்சு கொண்டாடினாங்க.
பட்டாசு வெடித்து கொண்டாடினாங்க,
edappadi palanisamy அவர்கள் சொல்லும்போது அதிமுகவுடைய தொண்டர்களுடைய விருப்பம் இந்த கூட்டணி வெளியே வர்றது அப்படின்னு சொன்னார். இப்போ அண்மையில் கூட ஒரு தளவாய் சுந்தரம்ங்கிற ஒரு அதிமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ ஒரு ஆர்எஸ்எஸ் பேரணியை தொடங்கி வச்சாருங்கிறதுக்காக கட்சியை விட்டு நீக்கின நீக்கினாங்க.
தொடங்கி வச்சு கட்சியை விட்டு நீக்கினாங்க.
இப்போ இந்த மாதிரி ஒரு பாஜக எதிர்ப்பு நிலையில இவ்வளோ விஷயங்களை எடுத்துட்டு இப்போ திடீர்னு கூட்டணின்னு வைக்கும்போது அதிமுக கூட்டணி அதிமுகவுடைய தொண்டர்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும்?
இப்போ நான் தோத்ததே நான் தோத்ததே வந்து பாஜகவில் தாங்க. கொடி முடி சூடாக மன்னனாக இருந்தேன் ராயபுரம் தொகுதியில் அப்படின்னு சொல்லி ஜெயக்குமார் சொன்னார்ல.
ஆமா,
அவ்வளவும் சொல்லி இருந்தும் இன்னைக்கு போய் சேர்க்குறாங்கன்னா கையை முறுக்கி வரியா இல்லை ஒன்று பிரச்சனை கிளப்பட்டுமா அப்படின்னு மிரட்டித்தான் உள்ள கூட்டணி கொண்டு வந்திருக்காங்க.
இல்லை தலைவர்கள் போயிடுவாங்க, இப்போ தொண்டர்கள் தான் பேஸ். களத்தில் வேலை செய்யக்கூடிய கூடியவங்க, மக்கள்கிட்ட வாக்கு கேட்கக்கூடியவங்க எல்லாமே தொண்டர்கள் தான். இப்போ தொண்டர்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும்?
ஜெல்லாகாது கூட்டணி வந்து ஜெல்லாகாது. அப்படியே இருந்தபடியே இருந்திருந்தா கூட சரி போ என்ன பண்ணுறதுன்ட்டு இருந்திருப்பாங்க. வெளியில் வந்துட்டு திரும்ப போய் சேர்ந்ததை தொண்டர்கள் ஏற்க மாட்டாங்க. ரொம்ப ஹார்ட் கோர் டி ஏடிஎம்கேன்னு இருக்காங்க பாருங்கள், அவங்க வேணால் சில பேர் வந்து தவிர எங்கே என்ன பண்ணால் தப்போ ரைட்டோ அதிமுக தான் அப்படின்ட்டு ஓட்டு போடுறவங்க தவிர பொதுவாக ஒரு மிதவாதமாக இருக்கிற கட்சியில் தொண்டர்கள்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க.
ம். ம். ம்.
ரெண்டாம் கட்ட தலைவரில் சில பேர் ஏற்றுக்க மாட்டாங்களே.
ம்
அதிலே ரெண்டு பிரிவு இருக்க, bjp கூட்டணி வேணும்னு ஒரு பிரிவு, வேண்டான்னு ஒரு பிரிவு இருக்க தான் செய்யுது. ஜெயக்குமார் ஏற்றுக்கிறாரா பாஜக கூட்டணியை?
ம்
ஏற்றுக்கலையே. கேபி முனுசாமி எவ்வளோ கடுமையாக பேசினார், அவர் போய் உட்காந்து உட்காந்துருக்காரு. வேறு வழி கிடையாது. இது இப்போ எடப்பாடி விட்டு வெளியில் போக முடியுமா? போனால் என்ன ஆகும்? நெடுமாறு மாதிரி தான் உட்காந்துருக்கணும். கட்சியில் இருந்தால் தான் எல்லாம் பெரியார். கட்சியை விட்டு வெளியில் போய் வெற்றி பெற்ற ஒரே ஆள் எம்ஜிஆர் மட்டும்தான்.
ம்
வேறு யார்? இப்போ வைகோ போனார், என்ன ஆனார்? நாவலர் போய் தனியாக கட்சி ஆரம்பித்தார் தெரியுங்களா? மக்கள் திமுகன்னு ஒரு நாலு பேர் போய் என்ன ஆனாங்க? திரும்ப அதிமுக தான் வந்தாங்க. ஒரு எஸ்டிஎஸ் போயிட்டு நமது கழகம்னு ஆரம்பித்தார் எம்ஜிஆர் காலத்தில். திரும்ப என்ன ஆனார்? திரும்ப அதிமுக தான் வந்தார். வெளியில் போய் எல்லாரும் எம்ஜிஆர் ஆகிட முடியாது.
இப்போ அதிமுகவோட இன்னொரு இன்னொரு விஷயமா சொல்லப்பட்டது, சசிகலா, ஓபிஎஸ் தினகரன், இப்போ இவங்களை வந்து ஒருங்கிணைந்த அதிமுக இந்த டிமாண்ட் வந்து பாஜக தரப்புல வைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ amit shah அவர்கள் இன்னைக்கு அந்த பிரஸ் கா பிரஸ்லேயே சொல்லும் போது அதை நான் தலையிட போதில்லை, தலையிட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க உள்கட்சியில் தலையிட மாட்டோம்னு சொல்லிட்டார். அது முடியாதுன்ட்டார் இவர் எடப்பாடி. அது சேர்க்க முடியாது.
ம் பாஜக டிமாண்டாக இது இருந்தது.
டிமாண்டாக இருந்துச்சு. ஒருங்கிணைந்த எல்லாம் ஒன்று சேர்ந்து இருந்தால் நம்ம வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு. ஏன்னா தென் மாவட்டங்களில் பெரிய சரிவை கண்டு சந்திச்சிருக்குது முக்குலத்தோர் வாக்குகள்லாம். அதுக்கு ஈடுகட்டலான்னு தான் இப்போ நயினார் நாகேந்திரனை கொண்டு வராங்க. பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு நாடார் சமூகத்திலேருந்து ஒரு பொன்னாரை கொண்டு வந்தாங்க, அப்புறம் தமிழிசையை கொண்டு வந்தாங்க, அதுக்கப்புறம் அருந்ததி சமூகம்னு சொல்லி எல்முருகனை கொண்டாந்து போட்டாங்க, அதுக்கப்புறம் ஒரு கவுண்டரை கொண்டாந்து போடுவோன்ட்டு அண்ணாமலை போட்டாங்க. திரும்ப வானதி சீனிவாசன் கூட ஒரு கவுண்டரை எடுத்துகிட்டு இன்னொரு கவுண்டரே போடுவானே, ஒரு முக்குலத்தோர் போடுவோம். முக்குலத்தோர்களை வந்து அவரை ஏற்றுப்பாங்க, யார்? நயினார் நாகேந்திரனை ஏற்றுப்பாங்க ஒழிய bjp ஏற்றுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த அந்த சட்டசபை தொகுதியில் அவருக்கு செல்வாக்கு உண்டு. கட்சிகளை மீறி எல்லாரையும் அரவணைச்சு போகக்கூடிய தன்மையுடையவர்.
ம்
ஆட்சியில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி எல்லா கட்சிக்காரனும் அரவணைச்சு போவார். ஒரு நாகரிகமான அரசியல் நடத்தக்கூடிய ஒரு அரசியல்வாதி. அதனால் வந்து அவருக்கு ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு அந்த சட்டசபை தொகுதிக்குள்ளே தான் இருக்கணும். போன மக்களவைத் தேர்தலே சொன்ன நயினார் வெற்றி பெற முடியாது, நாங்கள் சொந்த செல்வாக்கு இருக்குது. சொந்த செல்வாக்கு சட்டசபை தொகுதி வரைக்கும் தான், மற்ற அஞ்சு தொகுதியில் கிடைக்காது.
ம் ம்
அதனால் நயினார் வெற்றி பெற முடியாதுன்னு சொன்னேன், அதுதான் நடந்துச்சு.
ம் ம்
அதனால் நயினார் நாகேந்திரனை வேணால் ஆதரிக்கலாம் மொழியா, நயினார் நாகேந்திரனை வந்து பாஜக தலைவர் ஆக்கிட்டதுனாலே முக்குலத்தோர் பூரா ஓட்டு போடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது.
ம் இப்போ இன்னொன்று, இப்போ அதிமுக பாஜக கூட்டணி உறுதியானதுனால இப்போ திமுக கூட்டணிக்கு எந்த அளவுக்கு ஒரு பிளஸ் ஆக எந்த அளவுக்கு பிளஸ் அமையும்?
உறுதியானதாக இன்னும் நல்லது. சிறுபான்மை ஓட்டு சாலிடாக டிஎம்கேக்கு வரும். அதை உடைக்கிறதுக்கு தான் விஜய் இறக்கி விட்டுருக்காங்க பாஜக. விஜயை கொண்டு வந்தால் ஆன்டி bjp ஓட்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆன்டி bjp ஓட்டு சாலிடாக டிஎம்கேக்கு போகிறத தடுக்கிறதுக்காக இங்கே கொஞ்சம் உடைக்கலாம். சாலிடாக டிஎம்கே போக விஜய்க்கு கொஞ்சம் வரும்.
ம்
அதுக்காக தான் விஜயை இறக்கி விட்ருக்காங்க. அது திமுகவை அழிக்கணுங்கிறத யார் யாரையோ இறக்கி விடுவாங்க அப்பப்போ. அப்போ எம்ஜிஆர் இறக்கி விட்டு இந்திரா காந்தி ஒரு மாநில சுயாட்சி அது இது ரொம்ப நூற்றி எண்பத்தி நாலு இடங்க.
ம்.
திமுக. அப்போ வரலாற்றில் இது வரைக்கும் யாரும் அவ்வளோ வெற்றி பெற்றதில்லை.
இல்லை, நீங்கள் நீங்கள் இதை சொன்னதுனால நான் கேட்குறேன். இப்போ நீங்கள் இப்போ எம்ஜிஆரை வந்து காங்கிரஸ் உருவாக்குச்சு அப்படின்னாலும் அது காங்கிரஸுடைய அழிஞ்சு தமிழ்நாட்டில் மறுபடியும் ஆட்சிக்கே வர முடியாமல் போனதுக்கு அது காரணமாக அமைஞ்சிச்சு.
அதை அவங்க ஆமாம் அவங்க எதிர்பார்க்கல.
அப்படி விஜய் உருவாக்கி இருந்தாலும் அது பாஜக பிறகு இங்கே வர வராமே போகிறதுக்கு தானே வழிவகுக்கும்.
அவங்களுக்கு வந்து இன்னைக்கு திமுக தான் முதல் எதிரி, சித்தாந்த எதிரி. திமுக காலி பண்ணுங்க. அவங்க வந்து எதோ சொல்லி பார்த்தாங்க. இங்கே என்ன நினச்சாங்க, முதல்ல ஒரு எழுபது சதவீதம் பேர் சாமி கும்பிட்றான், ஒரு அறுபது சதவீதம் பேர் கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டுருக்கான், பெரியார் வந்து கடவுளை நம்புகிறோம் காட்டு மிராண்டி, கடவுளை கற்பித்தவன் முட்டாள் எல்லாம் திட்டுறாரு.
ம்.
இதெல்லாம் வந்து பெரியாரை திட்டினோம்னா இந்த சாமி கும்பிட்றவன் பூரா நம்ம பக்கம் வந்துடுவான் அப்படின்னு புரியாமல் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இவன் உள்ளே போய் சாமி கும்பிட்டு அர்ச்சனை தட்டை வெளியில் வர்றான்.
ம்.
வரும்போது என்ன பண்ணுறாங்க, பெரியாரை திட்டினா அர்ச்சனை தட்டை கீழே வச்சுட்டு பெரியாரை எப்படியா திட்டலாம் கொடி பிடிக்கிறான். இன்னும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. என்னடா கடவுளை நம்புகிறோம் காட்டு மிராண்டின்றாரு அவர், அவரை போய் திட்டினா உடனே கொடி பிடிக்கிறானே.
ம்.
பெரியார் கடவுள் இல்லைன்னு சொன்னால் அது ஒரு பக்கம் சொல்லிட்டு போகிறார் விடு. எங்களை தன்மானத்தோட வாழ கற்றுக் கொடுத்தார் அவர், எங்களை கைத்து உயர்த்தி விடுறதுக்கான வழிவகுத்தவர் அவர்.
ம்.
அந்த வகையில் சமூக சீர்திருத்தவாதியாக எங்கள் சமுதாயத்துக்கு இந்த தமிழ் தமிழுடைய ஒரு தலைவராக பார்க்குறான் ஒழிய கடவுள் இல்லைன்னு சொல்றதுனால பெரியார் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்கிறோம் இல்லை.
ம்.
இதை பார்க்குறீங்களே, நிறைய வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா பெரியார் படமும் இருக்கும், பக்கத்துலேயே வந்து சாமி படமும் இருக்கும், இல்லாமல் இருக்காது.
பெருமாள்.
ஆக வந்து அது புரியல, என்னடான்னு புரியல. சரி, அதை பெரியார் விட்டாங்க பார்த்தீங்களா, இப்போ பெரியார் திட்டுறதை விட்டாங்க.
ம்.
அது மாதிரி தமிழ்ச் சங்கமம் அது இது சொல்லி பார்த்தாங்க, ஒன்றும் இல்லை.
ம்.
இங்கே வந்து இன்றைக்கி சொல்கிறாரு amit shah, நான் வந்து தமிழில் மெடிக்கல் கொண்டு வரணும்னு சொன்ன, மருத்துவ படிப்பு கொண்டு வரணும் ஸ்டாலின்ட்டு சொல்கிறேன், செய்ய மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மெடிக்கல் எம்பிபிஎஸ் படிச்சுட்டு எம்டி படிச்சுட்டு வெளிநாடு போகிறான்.
ம். ம்.
நீங்கள் தமிழில் எம்பிபிஎஸ் படிச்சீங்கன்னா எங்கே போக முடியும்?
இல்லை, பா இப்போ பாஜக வந்து தமிழர்களுக்கு எதிரானது, தமிழ்நாட்டை வஞ்சிக்குது, கல்விக்கு நிதி ஒதுக்க மாட்டேங்குது.
ம்
இந்த விஷயத்துக்கான கவுண்டராக அவங்க வந்து திமுக வந்து மெடிக்கல் கல்லூரி மெடிக்கல் க மெடிக்கலையோ பொறியியலையோ தமிழில் உங்களுக்கு வழங்கி இருக்குதா அப்படிங்கிறது ஒரு கவுண்டர் பாயிண்டாக வைக்கிறேன். இது எந்த அளவுக்கு எடுபடும்?
கவுண்டர் பாயிண்ட் எல்லாம் இதெல்லாம் நாடகம் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு புரியும்.
இது
இரு மோடி வந்து இங்கே திருக்குறள் சொல்லிடுறதுனாலையோ வெளியில் போய் நீ என்ன பணம் கொடுத்தியா? சான்ஸ்கிரிட் இருபத்தி நாலாயிரம் பேர் பேசுகிறான், அதுக்கு கொடுக்குறது பணம் எவ்வளவு, தமிழுக்கு கொடுக்குற பணம் என்ன?
ம்.
அதில் பத்தில் ஒரு பங்கு கூட கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அதை கொடு.
ம்.
தமிழ் வளர்ச்சிக்கு நாங்கள் மொழிபெயர்த்து திருக்குறள் எல்லா இடத்துக்கும் கொண்டு போகிறோம், தமிழ் பண்பாட்டை உலகம் முழுவதும் பரப்புறதுக்கு மோடி முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல. தமிழ் பண்பாட்டை உலகம் முழுவதும் நீ பரப்புறது இருக்கட்டும், உலகத்துக்கே இரும்பு தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்சி கொடுத்தது தமிழன் தான். ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன் நிரூபிச்சிருக்காங்களே. இப்போ நம்ம இது இல்லை, நம்ம இருக்கிற விஞ்ஞானிகள் ஆய்வகத்தை போட்டு வெளிநாடுகளில் இருக்கிற உலகின் தலை சிறந்த தொல்லியல் ஆய்வகத்துக்கு அனுப்பி அவங்களும் ஒத்துக்கிட்டு அதன் பிறகு அதை முதலமைச்சர் அறிவிச்சார்ல, மோடி என்டாஸ் பண்ணார்.
ம். ம்.
அதை
ம்.
ஆமாம், உலகத்துக்கே கொடுத்தது எனக்கும் பெருமையாக இருக்குது, தமிழ்நாடு இந்தியாவில் இருக்கிறதுனால எனக்கும் அது பெருமையாக இருக்குன்னு சொல்லியிருக்கணும்ல மோடி.
ம். இல்லை, இந்தியாவின் இந்தியாவின் பெருமையை தமிழில் இருந்து அறியலாம் சொன்னதும் இது தமிழ் குறித்து சொல்றது தானே.
சொல்லினாரா? இரும்பு தொழில்நுட்பத்தை தமிழ்நாடு தான் உலகுக்கே கொடுத்தது என்பது நான் பெருமை அடைகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல.
ம். ம்.
சொல்ல மனசு இல்லை. அந்த கீழடி ஆய்வை மூடினவங்க தானே இவங்க.
ம்.
கீழடி அகழாய்வை மூடிவிட்டு அதனுடைய ஆய்வறிக்கை இன்னைக்கு வரைக்கும் வெளியிடாமல் வச்சிருக்குது மத்திய தொல்லியல் நிறுவனம்.
ம். ம்.
அப்போ ஏன் தமிழுடைய பெருமை வெளில போயிடக்கூடாது? சொல்லும்போது வாயாளவில் சொல்லுவாங்க, தமிழர் பெருமைகளை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக மோடி பாடுபடுகிறார் அது இதுன்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறது பூரா பொய், இது பூரா நாடகம், வெறும் வாய் வார்த்தை என்பது தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சு வச்சுருக்காங்க.
ம்.
அதனால தான் நாற்பது இடத்துலையும் அவங்களை காலி பண்ணுறாங்க. அவங்க தம் இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு வடநாட்டு கட்சியாக தான் நடக்கிறாங்க ஒழிய அவங்களும் அப்படித்தான் இருக்குது.
ம்.
இந்த மண்ணுக்கு ஒவ்வாத ஒரு சித்தாந்தத்தை தமிழ்நாடு தனி தீவாக தாங்க நிற்கும் இந்தியாவில். என்னதான் வந்து அண்ணா அன்னைக்கு சொன்னார், தனிநாடு கோரிக்கை நாங்கள் கைவிட்டாலும் அதற்கான காரணங்கள் இன்னும் உயிரோடு இருக்குன்னு. இன்னைக்கு வரைக்கும் உயிரோடு இருக்குல்ல.
ம். ம். இல்லை, இப்போ பாஜகவோட கூட்டணி கட்சிகளாக சில கட்சிகள் இருந்தாங்க. இப்போது தேமுதி இப்போது பாஜகவோடு அதிமுக இணைஞ்சிருக்கிறதுனால, இந்த கூட்டணி உறுதி பெற்றிருக்கிறதுனால பாமகவோ தேமுதிகவோ அல்லது பாஜக அணியில் ஏற்கனவே இருந்த அணிகளுக்கோ இப்போ அவங்க அவங்களுடைய வியூகம் என்னவாக இருக்கும்?
ஏற்கனவே இருந்தவர்கள் அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருப்பாங்க.
ம்.
இப்போ அதிமுகவும் சேர்ந்ததுனால நமக்கு கொஞ்சம் வாக்கு கிடைக்கிறது அதிகமாக கிடைக்கும்.
ம். ம்.
ஏதாவது ஒன்று ரெண்டு இது வெற்றி பெற, இந்த விஜய பிரபாகர் கொஞ்சம் ஒரு மாதிரியே தோத்தார்ல எம்பியில், நீ ஒரு மாதிரி சட்டசபையில் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு ஒரு மகிழ்ச்சி அடையத்தானே செய்வாங்க.
ம்.
ஆனால் அது கிடைக்கிறதுக்கு ஈக்குவலான ஓட்டு அந்தாண்ட காய்ட்டு காலி ஆகுதுன்றதும் நீங்கள் என்னத்தான் சொன்னாலும் இனிமேல் வந்து சிறுபான்மையினர் ஓட்டு வந்து அதிமுக கிடைக்க போகிறதில்ல. இவங்க தனியாக நின்னாலும் அவங்க இது நம்பத்துக்கு தயாராக இல்லை. போன மக்களவைத் தேர்தலே அதுக்கு பார்த்தாச்சு.
ம்.
சில இடங்கள் மூன்றாவது இடம் போகிற அளவுக்கு ஆகிப்போச்சு.
ம்.
மக்களவைத் தேர்தலே தெரிஞ்சு சிறுபான்மை ஓட்டு சுத்தமாக சாலிடாக அவங்களுக்கு ஒரு பதினாலு சதவீதம் ஓட்டு விழலைன்றது நல்லா தெரிஞ்சு போச்சு. இதுக்கு பிறகு கூட்டணி வச்சாலும் விட போகிறதில்ல, வைக்காட்டியும் விட போகிறது கிடையாது.
இல்லை, சிறுபான்மையினர் ஓட்டு அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இது வரைக்கும் அதிமுக தனியாக நின்றாங்க. கடந்த தேர்தலில் பாஜக தனியாக நின்றாங்க. இவர்களுக்கு பதினெட்டு சதவீதம் போல நடந்துச்சு, இவங்களுக்கு இருபது சதவீதம் நடந்துச்சு. இப்போ ரெண்டு பேரும் ஒன்றுபட்டு நிற்கிறாங்க. வரக்கூடியது சட்டமன்ற தேர்தலாகவும் இருக்குது, ஆன்டி இன்கமன்சி இருக்குது.
அந்த மக்களவை தேர்தல் இல்லை ஏற்படுத்தாது.
இது திமுகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா?
ஏன்னா மக்களவை தேர்தலில் அவங்க பதினெட்டு சதவீதம் எப்படி கணக்குன்னா, ஏசி சண்முகம் சொந்த செல்வாக்கு உள்ளவர்.
இல்லை, இப்போ இவங்க எல்லாம் ஒருங்கிணைந்து தானே இப்போ சட்டமன்ற தேர்தலில் நிற்பாங்க.
அப்போ ஏசி சண்முகத்துக்காக போட்ட ஓட்டுக்கு அவர் சட்டசபையில்னா சட்டசபையில் தான் ஓட்டு போடுவாங்க. ஏசி சண்முகத்துக்கு விழுந்த ஓட்டு தான் பாஜக கூட்டணியில் இருக்கிறதுக்காக இல்லை. அதுக்கு ஒரு கூட்டணி ஒன்று வேணும், ஒரு சின்னம் வேணும்.
ம். இல்லை, அப்படி இவங்கெல்லாம் ஒருங்கிணைந்து நின்றா ஆன்டி இன்கமன்சிஸ் வரும். இப்போ விஜய் புதுசாக வந்திருக்கிறாரு, சிறுபான்மையினர் ஓட்டுக்கு அவர் ஒரு சேலஞ்சஸாக வருவார்.
அதிருப்திகள்
அப்படி இருக்கும்போது இது திமுகவுக்கு ஒரு பலகீனத்தை ஏற்படுத்தாதா?
நிச்சயமாக ஏற்படுத்தாது.
ஏன்னு சொன்னால் விஜய் வந்து எனக்கு இப்பவும் சொல்கிறேன், அதிகபட்சமாக ஒரு எட்டுலேருந்து பத்து சதவீதம் வாக்கு வாங்கினா பெரிய விஷயம். அதை தாண்டிலாம் வாங்க மாட்டார். அந்த கட்சிக்கு வந்து அவருடைய இதில் வந்து ஒரு எண்பத்தஞ்சாயிரம் ரசிகர் மன்றம் இருக்குது. ஒரு ரசிகர் மன்றத்துக்கு இருபத்தஞ்சி பேர் இருக்காங்களாம்.
ம்.
இருபத்தோரு லட்சம் சொச்சம் ஓட்டு, இருபத்தி ரெண்டே வச்சுக்கோங்க. இருபத்தி ரெண்டு லட்சம் ஒரு ஒரு ரசிகரும் இந்த இருபத்தி ரெண்டும் அப்படியே போடுவானான்றீங்கன்னா போட மாட்டான். அதாவது நாராயணசாமி நாயுடுன்னு ஒருத்தர் இருந்தார், விவசாய சங்க தலைவராக.
ம்.
தமிழ்நாடே கிட்ட கிட்டக்க வச்சார். இந்திரா காந்தி அம்மா அங்கேருந்து வந்து நாராயணசாமி நாயுடு கோயம்புத்தூர் அவர் வீட்டுக்கு போய் ஆதரவு கேட்டாங்க. சாதாரண வீட்டில் இருக்கிற ஒரு தலைவர். அதெல்லாம் பார்த்த உடனே நமக்கு இவ்வளோ செல்வாக்கு இருக்குது, நம்மளே ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்தா என்னான்ட்டு உழவர் உழைப்பாளர் கட்சின்னு ஒன்று ஆரம்பித்தார்.
ம்.
அதில் இருந்த விவசாயிகள் எல்லாரும் அவங்க கட்சிக்கு போயிட்டாங்க. அவர் இவர் இருந்த இடம் தெரியாத போயிட்டார். அதே மாதிரி திமுக விஜய்க்கு ரசிகர்கள் எல்லா கட்சியிலும் இருக்காங்க. படம் பார்ப்பாங்க, ஓட்டு போடுவாங்களா அத்தனை பேரும்?
ம்.
இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் இருக்காங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் ஓட்டு போடுவாங்க சொல்ல முடியாது. அப்படியே போட்டதாக வச்சுப்போம், ஆளுக்கு ஒரு ஓட்டு கொண்டு வருவாங்கன்றாங்க.
ம்.
இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டும் நாற்பத்தி நாலு லட்சம், நூறு எட்டு லட்சம் சேர்த்தே வச்சா கூட ஐம்பது லட்சம் வாக்கு வாங்கினான்னா பெரிய விஷயம்.
ம்.
ஐம்பது லட்சம் வாக்கு ஆறு கோடியில் எவ்வளோ?
ம்.
பத்து சதவீதத்தும் குறைவு. அவ்வளோதான் பண்ண முடியும் விஜய். அதுக்கப்புறம் நடிக்க போயிடுவார். கூட யாரும் இருக்க மாட்டாங்க, ரசிகர்கள் தான் இருப்பாங்க. அவரை வந்து ரஜினிகாந்த் கடைசி நேரத்தில் தப்பிச்சு போயிட்டார். இவர் தப்பிக்க வழி இல்லை. நேவியெல்லாம் போய் தூக்கின்னு வந்துட்டாங்கல்ல, டேக்ஸை போட்டு நடிச்சிட்டு இருந்தவரை போய் தூக்கி அந்த உட்கார வச்சு பண்ணி அவரெல்லாம் மிரட்டி தான் எல்லாம் இறக்கியிருக்காங்க.
ம்.
வெளியில் சொல்லலை.
ம்.
என்னன்னா பாஜக எதிரி, அதாவது என்னென்ன மாதிரி டாக்டிக்ஸாக பண்ணுவாங்க, சொல்ல வைக்கிறது.
இல்லை, எதிரின்னு சொல்வது மூலயமா இல்லை சொல்ல வைக்கிறது நீங்கள் அப்படியே எடுத்துக்கிட்டா கூட திமுகவுக்கு ஒரு பக்கம் இப்போ அதிமுக கூட்டணி சிறுபான்மையினர் ஓட்டு மொத்தமாக திமுகவுக்கு போகுது.
ம் அது
அதற்குள்ள ஒரு டேமேஜஸை விஜய் ஏற்படுத்துறாரு அப்படின்னா பாஜக அதிமுக கூட்டணி உறுதியாக இருக்கும்போது அது திமுகவுக்கு ஒரு சேதத்தை ஏற்படுத்துங்கிறது எப்படி ஏற்படுத்தாதுங்க, என்ன லாஜிக் கேட்குறேன்.
ஒரு சிறு சதவீதம் குறையும், சுத்தமாக குறைய இல்லை.
ம்.
அது வந்து வின்னிங்கை பாதிக்குமா அப்படின்னா அந்த அளவுக்கு இருக்காது. தேர் அளவுக்கு இப்போ விஜயகாந்துக்கு என்ன ஆச்சு, ரெண்டாயிரத்தி பதினாறில் மக்கள் நல கூட்டணி ஆரம்பித்து அதிமுக வந்து போட்டெல்லாம் பிரிஞ்ச வழிய அவங்களால ஜெயிக்க முடிஞ்சுதா? ஜெயிக்க முடியல.
ம்.
ஆனால் திமுக தோக்கடிக்க முடிஞ்சு என்ன. ஆனால் இப்போ அது கூட முடியாது. இப்போ அதிருப்தி வந்து இல்லவே இல்லை, இந்த ஆட்சி மக்கள் எல்லாம் போற்றி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்கன்னா நான் சொல்லலை. அதிருப்தி ஒரு தரப்புக்கு இருக்கும், ஒரு சில தரப்பு மகிழ்ச்சியாகவும் இருக்காங்க. எந்த ஆட்சியும் எல்லா தரப்புக்கும் நல்ல பேர் வாங்க முடியாது, அதிருப்தி இருக்கும். அந்த அதிருப்தி எதுக்குன்னா, எப்பா இவன் வரவே கூடாதுடா அப்படின்னு போனால் தான் ஆன்டி இன்கம்பன்சி.
ம்.
அரசூழியருக்கு அதிருப்தி இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல.
ம்.
பழைய பென்ஷன் ஸ்கீம் கொடுக்கல, அவங்க சில வாக்குறுதிகள்லாம் இது பண்ணலன்னு சொல்லிட்டு அதிருப்தி. அதுக்காக வந்து திமுக ஓட்டு போடாமல் போயிடுவாங்களான்னு சொன்னால் போட இருக்க மாட்டாங்க. ஒரு லீஸ்ட் சதவீதம் வேணா இருக்கலாம், ஒரு குறிப்பிட்ட குறைந்த அளவு சதவீதம் இருக்கலாம் ஒழிய திமுக வந்தால் கேட்கவாது செய்யலாம், கேட்டால் செய்யக்கூடியவங்க கேட்டாவது வாங்க முடியும். அதிமுக வந்தால் எடப்பாடி என்ன சொன்னார், ஒரு அஞ்சாம் கிளாஸ் வாத்தியாருக்கு எண்பதாயிரம் ரூபா சம்பளங்க, இன்னும் என்னங்க உனக்கு கொடுக்கணும் அப்படின்னு பேசினது தானே.
ம்.
எப்படி ஜெயலலிதா வந்து என்னென்ன சட்டம் இருக்கோ அத்தனை சட்டமும் பாயும்னு ஒரே நாளில் ஒன்றே முக்கால் லட்சம் அரசு ஊழியரை டிஸ்மிஸ் பண்ண மாதிரி அந்த டோனு தானே பேசினார் எடப்பாடி.
ம்.
என்னைக்காவது ஒரு நாள் கலைஞரோ, அவர் இத்தனை வருஷம் அஞ்சு முறை முதல்வர் வந்திருக்கார், இந்த மாதிரி அரசு ஊழியருக்கு எதிராக பேசியிருப்பாங்களா? கோவமா பேச மாட்டாங்க. நாங்கள் எவ்வளோ செஞ்சு பேசணும், அவர் மீறி அவங்க வந்து போராட்டம் நடத்தும் போது நாங்கள் என்ன செய்ய முடியும்? அரசு நடவடிக்கை எடுத்து ஆகணும், மக்கள் நலன் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறது தான் நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு அரசு தள்ளப்பட்டுள்ளது. கனத்த இதயத்தோடு தான் இந்த நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படித்தான் பேசுவார். இந்த மாதிரி மிரட்டுற துணியெலாம் ஒரு நாளும் பேச மாட்டாங்க. அரசு ஊழியர்கள் தான் மக்களுடைய அரசு திட்டங்களை கொண்டு சேர்க்கறது மக்கள் தயார், அரசு ஊழியர் வச்சு தான் பண்ணணும். அதனால் அந்த அந்த மாதிரி வந்து போய் கேட்க முடியும், உட்காந்து பேச முடியும்.
ம்.
ஸ்டாலின் முதலமைச்சர்கிட்ட போய் உட்காந்து பேச முடியும், ஜெயலலிதாட்ட பேசவும் முடியாது.
ம். ம்.
ஆனால் இப்போ எடப்பாடி வந்தால் அதுக்குரிய செய்யக்கூடிய திறனாவது இருக்கா? குறைஞ்சபட்சம் எடப்பாடி பார்த்து பேச முடியும்.
ம்.
கொடுத்தா செய்யக்கூடிய திறமை இருக்கா?
ம்.
இன்றைக்கி முடியவே முடியாதுன்னு சொன்ன திட்டங்கள்லாம் நிறைவேற்றிருக்கார்ல. ஆயிரம் ரூபா மகளிர் உரிமை தொகைன்றது பொய்யான வாக்குறுதி, கொடுக்க முடியாது, நடக்கவே நடக்காது அப்படின்னு.
ம்.
இங்கே வந்து ரேவடி கல்ச்சர்லாம் கலாட்டா பண்ணிட்டு போனார்ல. பொய் வாக்குறுதியை கொடுத்து திமுக ஆட்சிக்கு வந்துச்சு, ஆயிரம் ரூபா கொடுக்கவே முடியாதுன்னாங்க. இது இலவசம் கொடுத்து மாநிலத்து பொருளாதாரத்தை கெடுக்கிறாங்க, ரேவடி கல்ச்சர்னு மோடி வந்து பேசிட்டு போனார். திட்டத்தை நிறைவேற்றிட்டாங்கல்ல.
ம்.
இருபத்தி மூணு செப்டம்பர் நேற்று ஒன்றரை வருஷம் ஆகிப்போச்சு, நிறைவேற்றிட்டாங்களா. இன்னும் பதினஞ்சு லட்சம் பேர் கொடுக்க போகிறேன்றாங்க. மொத்த தமிழ்நாட்டில் இருக்கிறது ரெண்டு கோடியே இருபது லட்சம் குடும்பம். இன்றைக்கி ஐம்பத்த ஒரு கோடியே பதினஞ்சு லட்சத்துக்கு கொடுத்தாச்சு. கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்துக்கு மேலே குடும்பங்களுக்கு கொடுத்தாச்சு. அப்படி இருக்கும்போது திட்டத்தை நிறைவேற்றிட்டாங்களா? நிறைவேற்ற முடியுது இல்லை. மகாராஷ்டிரா திணறான் இன்றைக்கி. ரெண்டாயிரத்தி ரூபா கொடுத்துட்டு இன்னைக்கு கொடுக்க முடியல, என்ன பண்ணுறது திணறிட்டு இருக்காங்க.
ம்.
இவர் நிறைவேற்றி தொடர்ந்து கொடுத்துட்ருக்காருல்ல. அது மட்டும் இல்லை, மகளிர் உரிமை தொகை ஆயிரம் கொடுத்தது, அதுக்கு பிறகு அந்த புதுமை பெண் திட்டம் அது ஆயிரம் ரூபா கொடுத்துட்ருக்காங்க.
ம்.
பெண்கள் வளர்ச்சிக்கு, பெண்கள் உரிமை பெறுவதற்காக அவங்களுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ பார்த்து பார்த்து செய்கிறார்.
ம்.
சரி, த இவங்க பையங்களும் கேட்குற தமிழ் புதல்வன் திட்டம், அதுக்கும் ஆயிரம் ரூபா கொடுத்துட்டாரு.
ம்.
கொடுத்துட்டு போய் பாருங்கள், இப்போ ஒரு பர்சன்ட் சதவீதம் சொத்து வந்து மனைவி பேரில் வாங்கிறதுக்கு ஊக்குவிக்கும் வகையில் ஒரு சதவீதம் கொடுக்குறாங்க.
இல்லை, நீங்கள் இவ்வளோ திட்டங்கள் சொல்கிறீங்க, அதுக்கு தான் பாஜக அதுக்கு எதிராக ஒரு விஷயத்தை எடுக்கிறாங்க.
ம்
ஊழல் இவ்வளோ நடந்திருக்குது, தலித்கள் மீதான வன்முறை இவ்வளோ நடந்திருக்கு, சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் இவ்வளோ இருக்குது. இப்போ இந்த விஷயங்கள்லாம் பட்டியலிட்டு இந்த பிரச்சனை மக்கள் பிரச்சனைகளை நாங்கள் கையில் எடுப்போம் அப்படின்றத சொல்லும்போது அது மக்கள் இடத்துல இடிபடும் தானே.
எடுத்து எடுக்கட்டும். இல்லை இல்லை எடுபடாது. டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன்று ரெண்டுன்னு விட்டார்ல, ஊழல் ரெண்டரை லட்சம் கோடி சொத்து, கடைசியில் என்ன ஆச்சு அதில்?
ம்.
நெட்டில் இருக்கிறத எடுத்து போட்டார்.
ம்.
எலெக்ஷன் வேட்புமனு தாக்கல் கூட தாக்கல் பண்ண சொத்து வரும், அதை எடுத்து போட்டு ஏதோ பெருசாக இதுக்காக ஒரு ஆதாரம் காட்ட முடிஞ்சுதா? நீங்கள் இத்தனை கோடி ஊழல்னு சொல்கிறீங்கல்ல, ஒன்றும் இல்லை, டாஸ்மாக்கில் வந்து முப்பத்தெட்டாயிரத்தி ஐநூறு கோடி ஊழல்னு சொல்கிறாங்க. ஒரே ஒரு கேள்வி கேட்டார் செந்தில் பாலாஜி, இந்த மதுபான கொள்கை நாங்கள் எதாவது மாற்றிருக்கோமா? அதிமுக ஆட்சியில் என்ன இருந்துச்சோ அதே மதுபான கொள்கை தான் இப்பவும் இருக்குது. அப்புறம் எப்படி இதில் ஊழல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது? இப்போ ஊழல் நடக்கணும், அப்பவும் நடந்திருக்கணும்ல
ம்.
இல்லையா? எஃப்ஐஆர், எந்த எஃப்ஐஆர், எப்போ போட்ட எஃப்ஐஆர்னு ஒரு கேள்வி கேட்டார். எஃப்ஐஆர் வச்சு தான் இடி உள்ளே வருது. மொத்தம் நான்
இல்லை, அதை தாண்டி தொடர்ந்து ரைடுகள் இப்போது அந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது பொதுவாக இங்கே ஒரு பார்வை இருக்குன்னா மக்கள்கிட்ட எல்லா அரசியல்வாதிகளும் எல்லாமே ஆளுங்கட்சியவர்கள் எல்லாருமே ஊழல் தான்.
ம்
இப்படி அடிக்கடி ரைடுகள் இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாதா?
இது வந்து இப்போ வந்து இவங்க bjp பொறுத்த வரைக்கும் அவங்க கூட சேர்ந்துட்டா வாஷிங் மிஷினில் போட்டு எடுத்துடுறாங்க. ஊழல்னு சொல்லி நடவடிக்கை எடுத்தால் முதல்ல எடப்பாடி மேலே எடுக்கணும். அவங்க எடப்பாடியை பக்கத்தில் வச்சுக்கிட்டு திமுக ஊழல் செய்யுதுன்னு சொல்லி சொன்னால் எவனா நம்புவானா? போன முறை வந்தப்போ மக்களவைத் தேர்தல் என்ன சொன்னார்? வாரிசு அரசியல் நடக்குது அப்படின்னு சொல்லி மோடி பேசுகிறார். மோடியை சுற்றி இருந்தது யார்? ஜி கே வாசன் மூப்பனார் பையன், அன்புமணி ராமதாஸ் மகன் அன்புமணி ராமதாஸ், அதுக்கு பிறகு வந்து ரவி பச்சைமுத்து, பச்சைமுத்து பையன், ஏசி சண்முகத்தோட பையன், இவ்வளோ பேரும் யார்?
ம். ம்.
வாரிசுகள் தானே.
ம்.
இவ்வளோ வாரிசுகளை பக்கத்தில் வச்சுக்கிட்டு திமுக வாரிசு அரசியல் செய்து அப்படின்னு சொன்னால் மக்களுக்கு புரியாதா? நீங்கள் தலையீட நின்று தண்ணி குடித்தாலும் தமிழ்நாட்டில் bjp கால் ஊன்ற முடியாது.
ம்.
அது தெரிஞ்சது.
ம்.
பெரியார் என்ற பிம்பத்தை உடைக்காமல் இங்கே வளர முடியாது, கால் ஊன்ற முடியாது தெரிஞ்சுதான் அவங்க பேசினா ஈடுபட மாட்டாங்கன்னு இப்போ seeman வாயை வாடகைக்கு வாங்கி பெரியாரை பற்றி எதிராக பேச வச்சாங்க.
ம்.
அதுவும் ஈடுபடலை.
ம். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். Seven two double zero zero four zero six one nine.